அன்பர்களே, மக்களின் மனக்குரலாக நான் நேற்று அதிகாலை 3 மணிக்கு youtuber சவுக்கு சங்கர் அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த கைது சரியா தவறா என்றுதான் இன்று அனைத்து யூடியூப்களிலும் செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருக்கிறது. இதை ஆதரித்து பேசுபவர்கள் இருக்கிறார்கள், எதிர்த்து பேசுபவர்களும் இருக்கிறார்கள். இதை கொஞ்சம் டீப்பா நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், அவரை தொடர்ந்து கவனித்து வந்தால், கவனித்து வந்திருப்பவர்களுக்கு தெரியும் என்ன, தவளை தன் வாயால் கெடும் என்று சொல்லுவார்கள் இல்லையா? எதால கெட்டான்னா நோரால கெட்டான்னு. அது போல அவர் வாயாலேயே அவர் கெட்டு போன நிகழ்வு தான் இது. அவர் பல மாதங்களாக, ஏன் வருட கணக்கில் கூட சொல்லலாம், அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏதோ சில பெண்களால் அவர் பாதிக்கப்பட்டிருக்கிறார் என்பதுதான் தெரிய வருகிறது. அந்த பாதிப்பு அவருடைய ஆழ்மனத்திலே வலுவாக நிலை பெற்று விட்டது. இதனால் எல்லா பெண்களையும் ஒரு தவறான கண்ணோட்டத்தோடு பார்க்கின்ற மனோபாவம் அவருக்கு வந்து இருக்கிறது என்பதுதான் உண்மை. ஆரம்பத்தில் ஒரு தொலைக்காட்சி நெறியாளரை, ஒரு பெண் நெறியாளரை மிக மிக கேவலமாக, அசிங்கமாக, அநாகரிகமாக பேசினார். பத்திரிகை துறையில் பணிபுரிகின்ற பெண்களை அவர்கள் பத்திரிகை உரிமையாளர்களை, தலைமை பொறுப்பில் இருப்பவர்களை எல்லாம் அவர்கள் அட்ஜஸ்ட் செய்து கொண்டு பதவி உயர்வு பெறுகிறார்கள் என்று பத்திரிகை துறையில் இருக்கின்ற பெண்களை பற்றி மிக கேவலமாக, அநாகரிகமாக, அசிங்கமாக, தரக்குறைவாக பேசினார்.
அதே நேரத்தில் நீதிமன்றங்களில் பணிபுரிய பெண்கள், நீதிபதி வீட்டுகளில் பணிபுரிய பெண்கள் எல்லாம் நீதிபதியை அட்ஜஸ்ட் செய்து கொள்கிறார்கள், அவர்களோடு உறவு வைத்துக் கொள்கிறார்கள் என்று சென்ற முறை பேசினார். நீதித்துறையில் இருக்கின்ற பெண்களை பற்றியும் நீதிபதி வீடுகளில் பணிபுரிய பெண்களை பற்றியும் கேவலமாக அசிங்கமாக பேசியதால் தான் சென்ற முறை சிறைக்கு சென்றார். இப்ப என்ன பேசியிருக்கிறார்னா, காவல்துறையில் பணிபுரிகின்ற காவலராக இருக்கின்ற பெண்களும் எஸ்ஐ பணிபுரிகின்ற பெண்களும் சப் இன்ஸ்பெக்டராக பணிபுரிகின்ற பெண்களும் மேல் அதிகாரிகளோடு அட்ஜஸ்ட் செய்து கொள்கிறார்கள், உறவு வைத்துக் கொள்கிறார்கள், அதன் மூலமாக அவர்கள் பதவி உயர்வு பெறுகிறார்கள் என்று ஒட்டுமொத்த காவல்துறை பணிபுரிகின்ற பெண்களை பற்றி, காவலர்களை பற்றி, தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து பெண் காவலர்களை பற்றி மிக மிக தரக்குறைவாக, கேவலமாக, அசிங்கமாக, அநாகரிகமாக பேசினார். இவருடைய தொடர்ந்து இது போல பெண்களை பற்றியே அசிங்கமாக தவறான உறவுகளில் ஈடுபடுகிறார்கள் என்று இவர் தொடர்ந்து பேசி வருவதிலிருந்து இவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்பது 100% உண்மை. ஒரு விதமான சாடிஸ்ட் புத்தி இருப்பவர். இல்லை என்றால் பெண்களை பற்றி இவ்வளவு அசிங்கமாக தொடர்ந்து பேசி வர மாட்டார். அதனால்தான் அவரை கைது செய்திருக்கிறார்களே தவிர வேறு காரணங்கள் இல்லை. இந்த கைது மிக சரியானதுதான். இல்லை என்றால் இவர் மேலும் மேலும் பெண்களை பற்றி மிக கேவலமாக பேசுவார், மிக மிக அசிங்கமாக பேசுவார். பெண் என்பவர் பெற்றெடுத்தோம் தாய்தான், மனைவியாக வருபவர்களும் பெண்தான், சகோதர சகோதரிகளாக இருப்போம் பெண்தான். பெண் என்பவள் சக்தி மிக்கவள். எங்கேயோ ஒன்று இரண்டு தவறு நடைபெறுகிறது என்பதற்காக ஒட்டுமொத்த பெண் உலகத்தை பற்றி மிக கேவலமாக பேசுகிறார் என்றால் மனநலம் பாதிக்கப்பட்டிருந்தால் ஒழிய கேவலமாக பேச முடியாது. இதை நின்று நிதானித்து சரியாக யார் புரிந்து கொள்கிறார்களோ அவர் அவருடைய கைது மிக சரியானதுதான் என்று சொல்வார்.
ஒரு கட்சி தனக்கு பிடிக்காமல் போகலாம், ஒரு கட்சி கொள்கைகள் தமக்கு பிடிக்காமல் போகலாம், ஒரு தலைவர்கள் தமக்கு பிடிக்காமல் போகலாம், அது வேறு விஷயம். அது கருத்து சுதந்திரம். திமுகவை பிடிக்காத இருக்கலாம், திமுக கொள்கைகளை பிடிக்காத இருக்கலாம், திமுக தலைவரை பிடிக்காத இருக்கலாம், அதிமுகவை பிடிக்காத இருக்கலாம், அதிமுக கொள்கைகளை பிடிக்காத இருக்கலாம், பிஜேபி பிடிக்காத இருக்கலாம், பிஜேபி கொள்கைகளை பிடிக்காத இருக்கலாம், பிஜேபி தலைவர்களை பிடிக்காத இருக்கலாம். அவர்களை பற்றி பேசலாம். இது கருத்து சுதந்திரம். ஒருவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பேசுவது என்பது அநாகரிகமானது, அசிங்கமானது. இது கருத்து சுதந்திரம் அல்ல. ஒரு ஏஜிடிஎஸ்பி இருக்கக்கூடிய அருண் என்ற ஒரு தலைவரை, காவல்துறை அதிகாரியை பொறுக்கி என்றும் அவரை தரைக்குறைவாக பேசுவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. இவருக்கு ஏதோ பர்சனலாக அவரிடம் வேலை ஆகவில்லை என்பதற்காக அவரை பற்றி தரைக்குறைவாக பேசுவது என்பது அதை நியாயமாக எடுத்துக்கொள்ள முடியாது. தான் ஏதோ ஒரு பெரிய தலைவன் போல, தான் ஏதோ எல்லாம் தெரிந்தவன் போல, தன்னால் எல்லாம் செய்து முடிக்க முடியும் என்பது போல இவர் பேசி வருவது என்பது தலைகணம் ஏறி கொண்டிருக்கிறது. அகங்காரம் ஆணவத்தினுடைய உச்சம் என்பது அவர் பேசுவதிலிருந்து தெரிந்து கொள்ளலாம். கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி வழக்கிலே அந்த பெண் கொலை செய்யப்பட்டார் என்பதுதான் எல்லோரும் தெரிந்தது. அவர் பள்ளி நிர்வாகத்திடம் கையூட்டு பெற்றுக்கொண்டு அந்த பெண்ணுக்கு ஒரு காதலன் இருந்தான் என்று கூறுவது, அந்த பெண்ணுடைய தாய் சரியானவள் இல்ல, தரங்கெட்டவள் என்று கூறுவது, அப்போதே அவருடைய புத்தி என்ன என்பது மக்களுக்கு தெரிந்துவிட்டது. ஒவ்வொரு நிகழ்விலும் இவர் எங்கே பேசுகிறார் என்றால் பெண்களை பற்றி தான் பேசுவார். அப்போ இவர் பேசி வருவதற்கெல்லாம் எல்லாம் பேசிடுவார். நீதிமன்றத்திற்கு அழைத்தால் அங்கே போய் ஐயா நான் தவறா பேசிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க ஐயா என்று சொல்லிவிட்டு வந்து விடுவார். இதை இவருடைய வாடிக்கையாக, வேடிக்கையாக, பழக்கமாக இருந்து வருகிறது. இப்ப கூட பாருங்க, இந்த வழக்கு நீதிமன்றத்துக்கு வரும்போது ஐயா நான் தவறாக பேசிட்டேன் என்று கூறப்போகிறாரா இல்லையா பாருங்க. அப்ப நீ என்ன வேணாலும் சேற்றி வாரி பூசலாம், பெண்களை பற்றி நீ எவ்வளவு கேவலமாக பேசலாம், அசிங்கமாக பேசலாம், அநாகரிகமாக பேசலாம். ஆனா நீதிமன்றத்துக்கு போய் நான் தவறா பேசிட்டேன் ஐயான்னு சொன்னா இதை ஏற்றுக்கொள்ளக்கூடியதா?
எத்தனை சகோதரிகள் அந்த காவல்துறையில் பணிபுரிகிறார்கள், அவர்கள் படுகின்ற துன்பங்கள் எவ்வளவு, அந்த சகோதரி இருக்கின்ற அந்த குடும்பத்தில் இருக்கின்ற எல்லா உறுப்பினர்களும் மனம் எவ்வளவு வேதனைப்படும். மற்றவர்களுடைய மனதை வேதனைப்படுத்துவதே ஒரு சேடிஸ்டாக வைத்திருப்பதுதான் இவருடைய தொழில். ஆனா இவர் ஏன் நம்பி ஒரு கட்சி தலைவர் அழைக்கிறார், ஆதரவு தருகிறார் என்றால் அந்த கட்சி தலைவருடைய அரசியல் அனுபவம், அரசியல் ஞானம் எந்த நிலைக்கு தரம் தாழ்ந்து போயிருக்கிறது என்பதை தான் மக்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அந்த கட்சிக்கு ஒரு ஐடி விங் இருக்கிறது. அதை நம்பாத ஒரு தனிப்பட்ட யூடியூபரை அழைத்து அவருக்கு ஆதரவு தந்து அவர் திமுகவை சாட வேண்டும் என்று அவருக்கு பணம் தந்து செய்கிறார் என்றால் இவரால் நேரடியாக திமுகவை சாட முடியவில்லை, கையால் ஆகாதவர் என்பதுதான் தெரிய வருகிறது. இன்று அந்த கைதை ஆதரித்து வருபவர்கள் எல்லாம் யார் என்று பாருங்கள். எல்லாம் பெண்களை கேவலமாக நடத்துகிறவர்கள் தான், பெண்களை ஒரு போகப் பொருளாக பார்ப்பவர்கள் தான். அதுக்கு பேரு ஜல்சா கட்சி என்று பெயர். இன்னைக்கு யூடியூப்ல வரவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா அவருக்கு ஆதரவா எல்லாம் அவங்கதான். இனம் இனத்தோடு சேரும் இல்லையா? கர்நாடகாவில் 1000 பெண்களுக்கு மேல் பாலியல் பலாத்காரம் செய்து அதை வீடியோ எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறான் என்றால், அவனுக்கு பிரதமர் வந்து ஆதரவு தேடுகிறார் என்றால் எப்படிப்பட்ட நாடு இது? புரிந்து கொள்ளுங்கள். இது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல. நாளை என்ன சொல்லுவார்னா, அரசியல் தலைவர்கள் எல்லாம் அவருடைய கட்சியில் இருக்கின்ற மகளிர் அணியை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்று பேசுவார். ஒரு முன்னாள் அமைச்சர் பேசுறார், திமுக பயந்து விட்டது, ஆனால் தான் சவுக்கு சங்கரை கைது செய்து விட்டது என்று பேசுகிறார். அவர் பேசுவதற்கு காரணம் என்ன? அவர் அமைச்சராக இருந்த போது ஒரு சின்னத்திரை நடிகையை பற்றி பேசினார். தன்னை தேடி அடைக்கலம் வந்த ஒரு பெண்ணை தவறான வழியில் பயன்படுத்திவிட்டு அந்த பெண்ணை அனாதையாக்கியவன். இப்ப பாருங்க, இனம் இனத்தோடு சேர்கிறது. சமூகத்தில் இருக்கின்ற பெண்களை பற்றி அவதூறாக பேசியது யாராக இருந்தாலும் அவர் தண்டிக்கப்பட வேண்டியதுதான், கண்டிக்கப்பட வேண்டியவர் தான். அவரை ஆதரித்து வருபவர்கள் எல்லாம் கூட அதே தரங்கட்ட நிலையில் இருப்பவர்கள் தான், தாழ்த்தி கொள்பவர்கள் தான். இதை பொதுமக்களால் எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஏற்கனவே அவர் மீது 26 வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது. ஒன்று ரெண்டு அல்ல, 26 வழக்குகள் நிலுவையில் இருக்கிறது. இப்போ இது வழக்கு சேரும்போது இன்னும் அதிகமாக மாறுகிறது. அவர் என்ன நினைத்துக் கொள்கிறார்? தன்னை ஒரு மாபெரும் தலைவராக, தன்னை மாபெரும் அரசியல்வாதியாக, தனக்கு எல்லாம் தெரிந்தவர்களாக. இந்த அகங்காரம் தான் அவரை அழிவுக்கு கொண்டு வருகிறது. முதலில் அவர் ஒரு மனநல மருத்துவரிடம் சென்று தன்னை சரி செய்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் மறுபடியும் வெளியே வந்தாலும் கூட பெண்களை பற்றி அவதூறாக பேசுவார். மகளிர் ஆணையம் என்று ஒன்று இருக்கிறது. ஒரு நடிகை எகிரி குதித்து ஓடி வருவார். இப்ப அந்த மகளிர் ஆணையங்கள் எல்லாம் வாயை மூடி இருப்பதற்கு என்ன காரணம்? அப்ப இவர் கைது செய்தது மிக சரியானதுதான், அதில் எந்த விதமான தவறும் இல்லை என்று பொதுமக்கள், மகளிர் சேர்ந்தவர்கள், பெண்கள் எல்லோரும் இந்த 2 நாட்களாக பேசி வருகிறார். மக்களின் மனக்குரலாக நான். வணக்கம்.